நான் மெதுவாக எந்திரிச்சு போகிறேன். எல்லாரும் தூங்குறாங்க. சைலண்ட்டாக போகிறேன் பாருங்க. பின்னாடி ஒருத்தன் வந்துடுவான் பாருங்க, பார்க்குறான். ஐயோ, அவளும் பார்க்குறா. சாப்பாடு அடிக்க போகிறேன், அடிக்க போகிறேன். ஸ்க்ரீனை இழுத்து விட்டுறான். ஐயோ, கிச்சனுக்குள்ளே வந்தாலே பிள்ளைங்களுக்கு தெரியுது நான் மம்மு அடிக்க போகிறேன். மம்மு அடிக்க போகிறேன். அடி தங்கம், மம்மு வேணுமா? சோச்சி சாப்பிடுவோமா? சூப் சாதம் மிக்சியை வச்சுட்டு சோச்சி போட்டுருவோம். டிஷ்வாஷரில் ஜார் இருக்குது, ஜார் எடுத்துடலாம், மூடி எடுத்துடலாம். இப்போ சாப்பாடு அடிக்கலாம். நல்ல தூக்கமோ? அக்கா எழுப்பிட்டேனோ? சாரிடா. சோச்சி சாப்பிட்டுட்டு தூங்குங்க. ஜார் வச்சாச்சு. இப்போ சூப்பு போட்டு நம்ம அடிக்க வேண்டியதுதான். சாதம் வச்சாச்சு, ரைஸ் ஊற்றிட்டோம் பவுலில். ஓகே, இன்னொரு வாட்டி அடிச்சுட்டு போடுவோம். பாய்.